நவதானியம் கொஞ்சம் எச்சா வைக்கணும், கட்டம் பெருசாக போடணும். நல்லா ஒரு 100 கிராம் நவதானியம் ஒரு ராசி கட்டத்தில் வைக்கணும். அந்த குழி பண்ணி அது மேலே மூடியை வந்து தேங்காய் மூடி அது மேலே வச்சு விளக்கு போடணும்.
12 ராசி கட்டத்துக்கும் நவதானியம்
12க்கும் போடுங்க. அம்மா இங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க,
செய்யலாங்களா?
நம்ம ஜாதகத்தில் கர்மாவை நீ கர்மாவை அனுபவிச்சே ஆகணுங்கிறதுக்காகத்தான் 9 கிரகத்துக்கு 9 கட்டம் கொடுத்துருக்கலாமல்ல. அவர் ஏன் வந்து 12 கட்டத்தை கொடுத்துட்டு 9 கிரகம் வந்து 3 கட்டம் காலியாக கொடுத்தாருன்னு. அப்போ இந்த 3 கட்டம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, 3 தலைமுறை தோஷத்தை நீ அனுபவிச்சே ஆகணுங்கிறதுக்காகத்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை உருவாக்கியிருக்காங்க. எப்படி
ஐயா, நவதானியம் எந்த இடத்துல எது மாதிரி வைக்கணும்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. கொஞ்சம் புரியுற மாதிரி இருக்குதுங்க, புரியாத மாதிரி இருக்கு.
அம்மா? நீங்கள் ஒரு பலகை ஒன்று எடுத்துக்கணும். அந்த பலகை நல்லா கழுவி ராசி கட்டம் ஒன்று போடணும். மா கோலத்தில் போட்டாலும் சரி, திருநூரில் போட்டாலும் சரி, ராமக்கட்டியில் போட்டாலும் சரி, ஆக மொத்தம் ராசி கட்டம் போடணும்.
ஓகே.
இந்த ராசி கட்டத்தை போட்டு mesam resapam மிதுனம்னு 12 ராசிலையும் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் அதில் எழுதணும். மா கோலத்திலேயோ சாப்பீஸ்லேயோ ராமக்கட்டிலையோ எழுதணும். ஒரு சிலேட்டில் எழுதுகிற மாதிரி எழுதணும். எழுதி அதுக்கு மேலே நவதானியத்தை வைக்கணும். இந்த நவதானியம் 12 ஊர் வச்சு அதுக்கப்புறம் இந்த தேங்காய் மூடியில் வந்து மஞ்சள் தேய்ச்சி நெய் விளக்கு ஏற்றி 12 வீட்டுக்கு 12 விளக்கு ஏற்றி வைங்க. உங்கள் வீடு பிரகாசமாக இருக்குன்னு அது சொல்ல வருது. எப்படி
ரொம்ப தெளிவா சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
இப்போ இருள், அப்போ இருள் வீடுன்னு ஒன்று இருந்திருக்குமல்ல எல்லாத்தோட வீட்லேயுமே, அதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? இருள் வீடா?
இருட்டு வீடு.
இருட்டு வீடுங்களா? அப்போ நம்ம ஜாதக கட்டத்தில் இருட்டு வீடு எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த வீட்டில் லக்கணமோ ராசியோ பிறக்காம 9 கிரகம் எந்த வீட்டையுமே பார்க்காம இருக்கிற வீடு உங்கள் வீட்டில் இருட்டு வீடு. அந்த வீட்டை கண்டுபிடிச்சி அந்த ராசியில் கொண்டு போய் விளக்கு டெய்லி ஏற்றுங்க, இருள் அருளாக மாறிடு, அவ்வளவுதான்.
சூப்பர் ஐயா. அது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க ஐயா இருட்டு வீடு?
இருட்டு வீடு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, சூரியனுக்கு 7ஆம் பார்வை, சந்திரனுக்கு 7ஆம் பார்வை, செவ்வாய்க்கு 4 7 8, புதனுக்கு 7ஆம் பார்வை, குருவுக்கு 7ஆம் பார்வை, 5 7 9, சுக்கிரனுக்கு 7ஆம் பார்வை, சனிக்கு சுக்கிரனுக்கு சனிக்கு 3 7 10, ராகுக்கு 3 7 11, கேதுக்கு 3 7 11. இத்தனை பார்வைக்கும் சிக்காத ஒரு வீடு இருந்தால் உங்கள் ராசி கட்டத்தில் அதுதான் இருட்டு வீடு. அந்த வீடு தான் உங்களுக்கு இருள் அடைஞ்சு கிடக்குது. அந்த வீட்டை சுத்தப்படுத்துனீங்கன்னா எல்லாம் உங்கள் உடம்பே சுத்தமாயிரும். எப்படி
சரிங்க ஐயா, ஓகே ஐயா.
இருட்டு வீடு கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்போ எந்த வீட்டில் விளக்கு எரியலையோ அந்த வீட்டுக்கு விளக்கு போடுங்க. ராசி கட்டத்திலேயே நீங்கள் போட்டு வச்சு மகர ராசி எந்த கிரகம், மகரமே ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. மகரமே வந்து எந்த ராசியும் பார்க்காம எந்த கிரகங்களும் பார்க்காம மகர வீடே இருட்டு வீடாக இருந்தால் அப்போ காலச்சக்கரத்துக்கு மகரம் வந்து 10ஆம் இடம். அப்போ எப்பவுமே உங்கள் தொழிலில் வந்து ஒரு ராசி கட்டத்தை கொண்டு போய் வச்சு விளக்கை எங்கே வைக்கிறீங்கன்னா மகர ராசிங்கிற கட்டத்தில் கொண்டு போய் தினம் விளக்கேற்றிட்டு வாங்க. அந்த இருள் வீடு அருள் வீடாக மாறிடும். அவ்வளோதான்.
அதே மாதிரி நவதானியம் வச்சு நெய் தீபம் ஏத்தணுங்களா ஐயா?
நவதானியம் வைக்கலாம். அது வந்து நீங்கள் இதை 12க்கு வைக்கிற பரிகாரம். உங்களுக்கு இருள் வீட்டை வந்து அருளாக மாற்றணும்னா வீட்டில் நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல 10ஆம் பாவம்னா தொழிலே கொண்டு போய் வச்சு விளக்கு டெய்லி அது மேலே வைக்கலாம்.
தனியா நெய் தீபங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம் சார்.
மண்ணகல்ல வச்சு ஏத்தி.
ஆதி காலத்தில் முன்னோர்கள் அருமையான பரிகாரம் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, வருஷ வருஷம் மாவிளக்கு எடுக்கிறாங்களா இல்லையா கோயிலில்?
ஆமாங்க ஐயா.
சரி, இந்த மாவிளக்கில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லுங்க.
அரிசி இருக்கு ஐயா, வெல்லம் இருக்கு, நெய் இருக்கு,
ஆ
நெய்,
ஏலக்காய்.
திரி,
மாவிளக்கு எடுக்கிறதா இருந்தால் ஆதி காலத்தில் மண் பானையில் எடுத்தாங்க. இந்த மண் பானைக்கு அப்புறம் தான் சிலுவரு, அப்புறம் ஐயா குண்டா எல்லாம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி மண் தட்டை. இந்த மண் தட்டை வந்து மண்ணுக்கு அதிபதி செவ்வாய் வந்துட்டார். அதில் மா விளக்குன்னு சொல்லிட்டீங்க. அப்போ சூரியன் வந்துட்டார். சந்திரன் என்பது வெள்ளை வந்துட்டார். செவ்வாயும் மண் விளக்குன்னு வந்துருச்சு. புதன் என்பது என்ன?
இனிப்பு,
புதன் என்பது நரம்பு. அப்போ நூலை வந்து திரியாக்கி புதன் வந்துட்டார்.
நரம்பு.
குரு என்பது என்ன? மாவிளக்கில் குரு சந்தனம் குங்குமம் வைக்கிறீங்க. சுக்கிரன் என்பது என்ன? அந்த மாவை பிச்சு தின்னீங்கன்னா என்னாகும்? இனிப்படிக்கும். அது சுக்கிரன் வந்துட்டார். சனி என்பது என்ன? அங்கே இருக்கக்கூடிய மொத்தத்தில் நம்ம கர்மவினை தீக்கிறக்காக நம்ம தலைக்கு மேலே வைக்கிற முடி வந்து சனி பகவான். அடுத்தது ராகு அல்லது கேது. இந்த ராகு கேதுங்கிறது பல கலரில் இருக்கிறதுனால அதில் விளக்கில் மாவிளக்கு வந்து ஏற்றி வச்சு அதில் பனையோலையில எல்லாம் அந்த காலத்தை நறுக்கு சோடிச்சு அதில் விசிறி பூ மாதிரி அழகாக மாவிளக்க அழகாக செஞ்சு தலைக்கு மேலே அலங்காரமாக கொண்டு போவீங்க. அப்போ தலைக்கு மேலே 9 கிரகம் வேலை செய்தா இல்லையா மாவிளக்கில்? சொல்லுங்கள்.
கண்டிப்பா வேலை
ஆமாங்க ஐயா.
அப்போ நீங்கள் வந்து வருஷத்தில் ஒரு நாள் உங்கள் குலதெய்வத்துக்கோ அல்லது அந்த ஊருக்கோ நீங்கள் மாவிளக்கு எடுத்தால் உங்கள் தலைக்கு மேலே 9 கிரகத்தை செமந்து கொண்டு போய் சாமிக்கு படைச்சால் நவகிரகம் வேலை செய்யுங்கிறது சாஸ்திர விதி சொல்லுதா இல்லையா?
சொல்லுதுங்க
ஆமாங்க ஐயா.
அப்போது ஒரு மனிதனுக்கு ஆயில் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த காலத்தில் வருஷ வருஷம் நான் மாவிளக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வருஷ வருஷம் எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், என் நோய் தீரணும், அதுக்காக நான் சாமியை சுற்றி மாவிளக்கு எடுக்கிற அந்த வருஷம்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே ஏன் வந்து ஆயிலை கொண்டு வர்றாங்கன்னா, அந்த காலத்தில் சர்க்கரை இல்லாத காலத்தில் இந்த மாவுக்கு வந்து என்ன போட்டு இனிப்பு பண்ணியிருப்பாங்க?
கண்ட வெல்லங்க ஐயா. வெல்லங்க ஐயா.
வெல்லம், பனங்கருப்பட்டி இல்லையா அம்மா? கரெக்டா?
ஆமாங்க ஐயா.
வெள்ளம் வெள்ளம்
பனங்கருப்பட்டி காய்ச்சி பாவாக்கி அதை மாவில் போட்டு பிணைஞ்சு உருட்டி அதை உருவம் பண்ணுவாங்க. அப்போ இந்த பனங்கருப்பட்டி என்ன நட்சத்திரம்னு சொல்லியிருக்கேன்?
சுக்கிரன் ஐயா.
பனங்கருப்பட்டி அனுச நட்சத்திரம். அனுசம் என்பது சனி பகவான், சனி என்பது ஆயுள்காரகன். அதனால வேண்டுதல் வருது. எப்படி?
சூப்பர் ஐயா.
தலைக்கு மேலே அந்த காலத்தில் வர்ணம் பூசுகிற காசு இல்லாதனால பனையோலையில் நறுக்கு செஞ்சு சோடிச்சு வந்தாங்க. கரெக்டா?
ஆமாங்க ஐயா.
அப்போ இதெல்லாம் இருக்கா இல்லையா சொல்லுங்க?
இருக்குதுங்க.
அப்போ இதெல்லாம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க.
ஆமாங்க ஐயா.
இப்போ 3 தலைமுறை தோஷம். 3 தலைமுறையில் உங்கள் ஜாதகத்தில் வந்து 3 தலைமுறை ஆனால் வீட்டை வந்து மாற்றி கட்டுங்கன்னு சொன்னது இப்போ எப்படி வருதுன்னு பாருங்கள். ஒரு ராசியில் எத்தனை டிகிரி?
360 ஐயா.
ஒரு ராசியில் 30.
30 30
12 ராசிக்கு
360.
360. 360 வருஷத்தை ஒரு மனிதனுக்கு ஆயுள் எவ்வளவுங்க?
120 ஐயா.
பூர்ண ஆயுள் எவ்வளவு?
120.
Very good. அப்போ அப்பா மகன் பேரன் சொல்லிட்டீங்க. அப்போ 3 தலைமுறைக்கு 3 120 எவ்வளவுங்க?
360.
அந்த 360 நாள் ஆனால் அந்த கட்டடத்தில் இருக்கக்கூடாது, கட்டத்தை நகர்த்த முடியாது, கட்டடத்தை நகர்த்துங்கன்னு அந்த காலத்தில் பூர்வீகத்தை விட்டு வெளியே வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி
ஐயா, ஆமாங்க ஐயா. சூப்பர்
எப்படிங்கம்மா?
சூப்பர் ஐயா, நல்லா இருக்கு ஐயா, சூப்பர்.
அம்மா எல்லாம் அமைதியாக உட்காருங்களே. ஒரு இடத்துல கேமரா ஆடிக்கிட்டே இருக்குது பாருங்க. ஒரு இடத்துல உட்காந்து முகத்தை யாருமே காமிக்க மாட்டேங்கிறீங்களே. எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. கேமராலாம் கரெக்டாக வைங்கம்மா. எல்லாம் தலகலா தலகலா தெரியுறீங்க. அப்படி கேமரா கரெக்டாக வைங்க. எங்கேயோ இருந்தீங்கன்னு வச்சுங்க, இவ்வளவு எனர்ஜி கொடுக்குற விஷயம் உங்களுக்கு கிடைக்காம போயிருமேம்மா.
ஆமாங்க ஐயா, ஆமா.
அப்போ கட்டடத்தை ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 12 கட்டத்தை நகர்த்த முடியாது. உங்கள் வாழ்கிற கட்டடத்தை வேணால் நீங்கள் நகர்த்திக்கலாங்கிறாங்க. அப்படின்னு என்ன? 3 தலைமுறை சேர்ந்தால் 3 120 எவ்வளோங்க?
360 360 ஐயா.
360 வருஷம் கடந்து விட்டால் அப்ப மகன் பேரன் எல்லாம் வாழ்ந்தா கிட்டத்தட்ட ஒரு தலைமுறைனா 120 வருஷத்தில் 30 பேராவது 120 வருஷத்தில் அந்த வீட்டில் இறந்துருப்பாங்க. மூணு தலைமுறைக்கு 90 பேர் இறந்துருப்பாங்க. 90 பேருக்கு மேலே அந்த இடம் பிரேத சாபம் ஆயிருமா. அதனால என்னதான் நீங்கள் பூஜை பண்ணாலும், என்னதான் கணபதி ஹோமம் பண்ணினாலும், என்னதான் ஓமகுண்டம் வளர்த்தினாலும் அங்கே 90 பிரேத சாபம் இறந்த வீடு அது. அப்போ புது மண்ணை வாங்கி 3 தலைமுறையானா புது மண் வாங்கி பூமி பூஜை போட்டு அதிலிருந்து வீடு கட்டி அங்கே போய் புதுசாக ஒரு தலைமுறையை ஆரம்பித்தா அவங்க வம்ச விருத்தியாங்கிறதுக்காகத்தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் 3 தலைமுறை வாழ்ந்த வீடு பூர்வீகத்தை விட்டு மாற்றிருங்கன்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. எப்படி
சூப்பர் ஐயா.
இதை நீங்கள் ஜோசியத்தில் சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்?
அருமையான விளக்கங்க.
ஐயா இடிச்சு அதுக்கே கட்டுறதுங்களா இல்ல வேற இடத்துக்கே மாறி
சூப்பரா இருக்குய்யா.
அந்த இடமே ஆகாதம்மா.
போயிடணுங்களா?
நீங்கள் ஒன்றும் வேண்டாம், நல்லா யோசிங்க.
சரி.
5ல் ராகு இருந்தால் பூர்வீகத்தை மாற்றுங்கன்னு சொல்கிறீங்கல்ல.
ஆமாங்க ஐயா.
சரி, 5ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல சனி, 5ஆம் இடத்துல கேது, இந்த பாவகிரகங்கள் 5ஆம் இடத்துல இருக்குதுன்னு ஒருத்தருக்கு இல்லைனாலும் 90 பேரே இறந்துருக்காங்கன்னா 360 வருஷத்துக்குள்ள 2 குழந்தை பிறக்குது. 2 பேர் ஆணும் பெண்ணும் சேர்றாங்க. அதில் ஒருத்தர் வந்து 16 பெற்று பெருவாழ் வாழுங்கிற மாதிரி 10 குழந்தை அவர் பெற்றிருக்காரு. அந்த 10 குழந்தை பெற்றவருக்கு அவருக்கு 25 வருஷம் ஆச்சுன்னா அவர் ஒரு 20-30 குழந்தை பெற்கிறாரு. அப்போ 20 வருஷத்துக்கே எப்படின்னா 360 வருஷத்துக்குள்ள அந்த குடும்பத்துக்குள்ள குறைஞ்சபட்சம் ஒரு 500 பேர் தலைமுறைகள் உயிர் வாழ்ந்திருக்காங்க, 2 பேர் ஆரம்பித்ததில். அதனால் அத்தனை பேர் வாழ்க்கையிலே 90 பேரே இறந்துருக்காங்கன்னா மிச்சம் இருக்கிறவங்கெல்லாம் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்கன்னு தானே அர்த்தம். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா 2 பேர் உருவாக்குனதே ஒரு ஊருக்கே வந்து அந்த ஊரில் அவங்க தாய் உள்ள மக்கமாறு பேரம்பேத்தி எல்லாம் பெரிய வீட்டுக்காரு, பெரியவங்க பெரிய தனத்துக்காரு, இவர் தான் நாட்டாம, இவர் பெற்ற குழந்தைங்க தான் பேரம்பேத்திங்க, இதுதான் ஒரு ஊரே இருக்குது பாருங்கன்னு சொன்னதெல்லாம் அந்த காலத்தில் இந்த சமாச்சாரத்தை வச்சு தான், அந்த காலத்தில் இதை சொல்லியிருக்காங்க.
ஐயா வாய்ஸ் கேட்கல ஐயா.
எப்படி?
சூப்பர் ஐயா.
நீங்கள் இங்கே இந்த குழுவில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே எனக்கு நீங்கள் சொந்தமாகறீங்க. உங்களுக்கு அது தெரியுமா? நீங்கள் இந்த குழுவில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே ரொம்ப நெருங்கின சொந்தம், ரத்த உறவு. நீங்கள் யாருமே நீங்கள் சொந்தம் இல்லைன்னு இல்லை. அது என்ன ரூல் தெரியுமா? அதாவது நீங்கள் எல்லாருமே எனக்கு உறவு முறை தான், எனக்கு எல்லாமே வேண்டப்பட்டவங்க தான். நீங்கள் எப்படி எடுத்திருப்போம்னு இந்த கணக்கை, இப்போ 120 கோடி பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. 50 வருஷத்துக்கு முன்னாடி 5 கோடி பேர் தான் வாழ்ந்திருப்பாங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி 1 கோடி பேர் தான் வாழ்ந்திருப்பாங்க. 200 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் 10,000 பேர் தான் வாழ்ந்திருப்பாங்க. 300 வருஷத்துக்கு முன்னாடி 100 பேர் தான் வாழ்ந்திருப்பாங்க. 400 வருஷத்துக்கு பின்னாடி போனீங்கன்னா ஒரு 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 20 பேர் தான் வாழ்ந்திருப்பாங்க. 500 வருஷத்துக்கு பின்னாடி போனீங்கன்னா ஒரு 6 பேர் தான் வாழ்ந்திருப்பாங்க. 550 வருஷத்துக்கு பின்னாடி போனீங்கன்னா 2 பேர் தான் இருந்திருப்பாங்க. அந்த 2 பேர் சேர்ந்து மக்களை உருவாக்கி உலகம் பரவலாக வந்ததுக்கு காரணமே உருவாக்குனவங்க ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தான். அதுலேருந்து எல்லா உலகம் பறந்ததுனால அந்த 2 பேர்த்துலேருந்து மூலாதாரம் எதுன்னு தெரியாதனால அதுக்கு அப்போ நீங்கள் எனக்கு சொந்தம் தானே?
ஆமாங்க ஐயா.
அருமையான விளக்கம். சூப்பர்.
ஆமாம், இந்த உலகத்தில் யார் வேணால் எந்த ஊரில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் பார்த்தோன்னே ஒரு ட்ரெயினில் போனோடனே ஒரு டீ சாப்பிட்றீங்க. பக்கத்தில் இருக்கிறவர் என்ன கேட்குறாரு? ஐயா நீங்கள் டீ சாப்பிட்றீங்களா சொல்லுங்கள், வேணா ஒன்று வாங்கி தரங்கிறாரு. இல்லை ஒன்று ஆர்டர் பண்ணிட்டுங்களாங்கிறார். அப்போ அவர் யாருன்னே தெரியாது, நீங்கள் டீ வாங்கி கொடுத்துக்கிறீங்க. எங்கேயோ ஒரு ரத்த உறவு பூர்வ ஜென்ம பந்தை இழுக்குது, அதானே?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
யாருன்னே தெரியாது, அவங்க மேலே மனசு கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் வலிக்குதுன்னு உட்காந்துக்கிறீங்களா? அப்போ இது என்ன காரணம்?
சூப்பரான விளக்கங்க ஐயா.
உண்மைதான் ஐயா.
யாருன்னே தெரியாது, அவருக்காக நான் மொட்டை அடிச்சுக்கிறேன், வாழ்ந்து அவர் கூட தான் வாழுவேன், இந்த மண்ணை விட்டு போகிறதுக்குள்ளே நான் அவரை அடைஞ்சே தீருவேன் அப்படின்னா கொள்முதலே கிடையாது. கண்ணும் கண்ணும் பார்த்தது, இது எங்கேயோ மனசுக்குள்ளே வச்சே வாழ்ந்துட்டு இருக்குது. அப்போ இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தத்தில் ஏதோ ஒரு தாய் பிள்ளையா இருந்திருந்தால் மட்டும்தான் அந்த ரத்த கவர்ச்சி வாசத்துக்கு கண்கள் வந்து தேடுமா. எப்படி?
சூப்பர் ஐயா.
ஆமாங்க ஐயா, சூப்பர்.
நீங்கள் இன்னொரு விஷயம், நீங்கள் இன்னொன்று சொல்கிற, பொன்மான தேடி ஊர்கோலம் வந்தேன் அப்படிங்கிற ஒரு பாட்டு அதில் வரும். இதில் வந்து யாரெல்லாம் வந்து விரும்பி கல்யாணம் பண்ணுறாங்களோ அவங்க அத்தனை பேருமே போன ஜென்மத்தில் அவங்க ஒன்றா வாழ்கிறதுக்காக மனசும் மனசும் சேர்ந்துருக்கும். உடம்பு சேர்றதுக்காக பல கலாச்சாரங்கள் தடுத்திருப்பாங்க. அந்த கலாச்சாரம் தடுத்ததுனால உயிர் போயிருக்கும். 120 வருஷம் வாழ்ந்துட்டு அந்த ஆத்மா போயிருக்கும். அடுத்த பிறவி எடுத்தாவது நான் உன்னை அடைஞ்சே தீர்வேன்னு சொல்லி இந்த பிறவியில் போய் காதல்னு ஒன்று உருவாகிறதுக்கு காரணமே போன ஜென்மத்தில் விட்டுட்டு வந்த பேலன்ஸு தான். ஆதி எந்த பரமநாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு திசை மகா திசை என்ன எழுதுறீங்களோ சுக்கிர திசைன்னு வச்சுக்கோங்க.
ஆதி எந்த பரமநாளிகை தாய் மாதா கற்பத்தில் சென்றது போக நின்றது இருப்புன்னு எழுதுறீங்களே, அப்போ சுக்கிரன் திசை ஒரு 6 வருஷம் 10 மாதம் 20 நாள் எழுதுனா மீதி 14 வருஷம் எங்கே போச்சு? போன ஜென்மத்தில் நீங்கள் ஆத்மா பிரிஞ்சு போகும்போது இந்த சுக்கிரன் திசையில் போனீங்க, மீதி இருக்கக்கூடிய திசை இருப்பை கொண்டு வந்து அதுலேருந்து நீங்கள் பயணம் பண்ணுறீங்க, அதுதானே?
ஆமாங்க ஐயா.
அதே மாதிரி தான் விரும்பி வர்றவங்களும் அதே காதல் தான். அதனால் நம்மளோட ஜோசியத்தில் ஒரே ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, காதலை பிரிக்கிற சரித்திரம் நம்மளுடைய ஜாதகத்தில் இல்லவே இல்லை. அவங்க பெரியப்பட்டு வாழ்ந்துட்டாங்கன்னா இந்த உலகத்தில் பூர்ணமாக வாழ்ந்துட்டு போட்டோம். இதுக்கு நாங்கள் சாஸ்திரம் பார்க்கறது இல்லைன்னு சொல்லிடுவோம். ஏன்னா அன்னைக்கே பொன்மான தேடி ஊர்கோலம் வந்தேங்கிற பாட்டில் போய் பல்லவி விட்டு சரணத்தில் போய் பார்த்தீங்கன்னா, உன்னை மறக்க முடியல, உயிரை வெடுக்க முடியல, அது கூடாமல் போச்சுதுன்னா என் ராசாவே வெண்மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் பிறந்திருப்பேன், என்னை அடையாளம் கண்டு நீ தேடி வந்தால் அப்போது நான் சிரிப்பேன். அப்போ இங்கேயும் விடல, அங்கேயும் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்களா? எப்படி?
சூப்பர் ஐயா.
நீங்கள் அந்த பாட்டை நீங்கள் நாளைக்கு கேளுங்க. பொன்மான தேடி நானும் ஊர்கோலம் வந்தேன், அந்த பாட்டு தெரியுமில்ல உங்களுக்கு?
தெரியும்.
நான் வந்த நேரம் மான் அங்கே இல்லை, அந்த மான் போன மாயம் என்ன என் ராசாவேன்னு அந்த பாட்டு முடிஞ்சோடனே அதில் ஒரு அடுத்த பல்லவி எடுப்பாங்க அந்த பாட்டில். அதில் சொல்லுவார், இன்னொரு ஜென்மம் இருந்தா அப்போது பொறப்போம், உன்னோடு ஒன்னா கலந்து அன்போட இருப்போம், அது கூடாம போச்சுதுன்னா ஏ ராசாவே நான் வெண்மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் பிறந்திருப்பேன், என்னை அடையாளம் கண்டு நீ தேடி வந்தால் அப்போது நான் சிரிப்பேன். எப்படி?
சூப்பர் சூப்பர் ஐயா. எவ்வளவு எப்படி கண்டுபிடிச்சிருக்கீங்க?
அது இருக்கா? அதுக்குள்ள இருக்கா இல்லையா?
ஐயா சூப்பரா பாடுங்க ஐயா.
அப்ப வந்து இந்த என்னங்கம்மா?
சூப்பரா பாடுறீங்க ஐயா.
சந்தோஷம். இப்போ அந்த பாட்டை அதுதான் இன்னைக்கு நீங்கள் சுவாரஸ்யமாக கிளாஸ்க்குள்ளே வந்துட்டீங்க.
சூப்பரா பாடுங்க ஐயா.
உங்களுடைய கடன் கட்சி, வீட்டில் எங்கே சட்டி பானை எங்கே இருக்குது, செல்போனு எல்லாம் மறந்துடுவீங்க இந்த கிளாஸ்க்குள்ளே வந்தே தானே?
ஆமாங்க.
ஆமாம், ஏன்னா ரொம்ப நாள் விட்டு போச்சல்ல. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பஞ்சாமிரதம் மாதிரி இந்த லட்டு மாதிரி இந்த கிளாஸ் வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே நான் உட்காந்துருக்கிறனால,
ஆமாங்க.
ஆமா.
ஆமாங்க ஐயா.
உங்கள் வீட்டுக்குள்ளே நான் உட்காந்துருக்கிறனால அதானே ஒரு 4 பீடம். அப்போ அப்போ என்னன்னா, அப்போ அந்த ஜாதகத்தில் இந்த படம் என்ன படம்னு யாராவதுக்கு தெரியுமா?
தெரியுங்க
தெரியல. ராஜேஷ் பாடுவார்,
தெரியுங்க ஐயா.
தெரியல.
ரோசாப்பூ ரவுக்காரியா?
ரோஜாவுக்கு தம்பிக்கு இருக்கிறீங்களா?
சரி, அது இருக்கட்டும். அந்த படத்தை எழுதி பாடம் படித்து படம் வெளி வந்தது கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே. 30 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் சேனல் கிடையாது. அப்போ வந்து பெரிய ஒளிபரப்பே கிடையாது. அப்போ ஒரு டைரக்டர் பிறந்து பூர்வ ஜென்ம பந்தத்தை பற்றி இந்த பாட்டு எழுதியிருக்கிறாரு. அப்போ எல்லாருமே நம்ம பூர்வ ஜென்ம பந்தத்தில் தான் இந்த குழுவில் நம்ம இருக்கிறோம். கரெக்டாக இல்லைங்களா?
ஆமாங்கய்யா.
ஆமாங்க ஐயா.
ரொம்ப கரெக்டுங்க ஐயா.
நீங்கள் ஒரு இந்த பூர்வ ஜென்ம பந்தத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோன்னா நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். யாராவது
உண்மையாவுங்கய்யா,
ஒருத்தர் லக்கண ராசி சொல்லுங்களேன்.
துலாம்
ஐயா.
சிம்மராசி, மக நட்சத்திரம்.
துலா ராசி. யார் சொன்ன துலா ராசி?
துலா லக்னம் சிம்மராசி.
மக நட்சத்திரம்.
சரி சரி, துலா லக்கண சிம்ம ராசி. உங்களுக்கு எனக்கு என்ன தொடர்புன்னு இப்போ பார்த்துருவோம். நான் வந்து பூர நட்சத்திரம் சிம்ம ராசி. எனக்கு சிம்மத்தில் சனி இருக்குது. இப்போ சனி மூணாம் பார்வையாக இவங்க துலா லக்கணத்தை பார்க்குது. அப்போ கர்மாகாரகன் சனி. அப்போ போன ஜென்மத்தினுடைய கர்ம வினை வந்து சனி தான். என்னோட சனி அவங்க லக்கணத்தை பார்க்குது. என்னோட குழுவில் அவங்க இருக்காங்க. எப்படி
ஆமாங்கய்யா, சூப்பர் ஐயா,
நம்ம ஜாதகத்தில் நம்ம சனி இருக்கிற இடம், சனி 3, 7, 10 பார்க்குற இடம், இந்த இடத்துகளில் யாரெல்லாம் உங்களுடைய நட்சத்திர ராசி கனெக்ட் ஆகுதோ அவங்கெல்லாம் பூர்வ ஜென்ம பந்தத்தினுடைய நட்சத்திரம் தான்.
அருமைங்க ஐயா.
சூப்பர் ஐயா.
நீங்கள் உங்களுக்கு திருமண பொறுத்து நான் பார்க்க மாட்டேன். இருந்தாலும் ஒரு சுவையான ஒரு விஷயத்தை ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன். மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளியே சொல்லாதீங்க. ரெக்கார்டெல்லாம் போட்டு வெளியே சொல்லாதீங்கன்னு எப்படி? சரி, இருந்தாலும் பரவாயில்ல சொல்கிறேன். யாருடைய ஜாதகத்தில் சந்தோஷமாக வாழுவாங்கங்கிறது உங்களுக்கு அந்த ரகசியம் வேணுமா?
வேணும்.
ஆமாங்கய்யா.
அதுதான் வேணும்பீங்க, கரெக்டுங்களா? கணவனு மனைவியும் இனம் பிரியாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் அதுக்குள்ளே இருக்குது.
ஆமாங்க ஐயா.
இந்த ரகசியம் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அசத்து போவது யாரு, சுப மாரிமுத்த பாருன்னு நீங்கள் எடுத்துருவீங்க.
Super super.
கண்டிப்பாங்க ஐயா.
பஞ்ச் டைலாக் சூப்பரா இருக்குதுங்க ஐயா.
என்னங்க?
பஞ்ச் டைலாக் சூப்பரா இருக்கு, ரைமிங்கா இருக்கு.
ஆமாம், அது நீங்கள் சந்தோஷமாக கிளாஸ் கொண்டு போகணுமில்ல. ம்
ரொம்ப
கண்டிப்பாங்க ஐயா.
ஆமாங்கய்யா. ஐயா, சுவாரஸ்யமா போகுதுங்கய்யா நம்ம கிளாஸ்.
அதாவது சரி, உங்கள் ஜாதகத்தில் இந்த ரகசியத்தை நான் சொல்லித்தரேன். ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னு வைங்க, வீட்டுக்காரர் வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை ஆகுதுன்னு யாருக்கு சொல்லலாம் யாருக்கு சொல்லக்கூடாதுன்னு இந்த ரகசியத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கு உடச்சி சொல்லி கொடுக்குறேன். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே அவங்களோட கேரக்டர் அப்படித்தான் இருக்குது.
சரிங்க.
ஒரு அப்பா ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து ஜோசியம் பார்க்க வந்தாங்கன்னா இவங்க எந்த கிரகத்தினுடைய சேர்க்கை இருந்தால் இவங்க ரெண்டு பேர் வந்து நாம் எப்படியாவது கஷ்டத்தெல்லாம் விடுங்க, நம்ம ரெண்டு பேர் வாழ்ந்து முடிச்சிட்டோம், நம்ம இனி எப்போ வேணாலும் வாழ்ந்துக்கலாம், நம்ம பிள்ளைகளை போய் பார்க்கலான்னு ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க சாதகம் பார்க்க வந்தாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன், இதை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்குங்க. யாருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்குதோ ஏதோ ஒரு ராசி கட்டத்தில், அதே ராசி கட்ட கும்பத்திலேயே சுக்கிரன் இருக்குன்னு உதாரணமாக வச்சுக்கோங்க. இந்த சுக்கிரன் இருக்கிற இடத்துல யாருடைய ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குதோ அவங்களோட லைஃப்பில் வந்து அந்யூன்யமான வாழ்க்கை எப்போதுமே இருக்கும். எப்படி?
சூப்பர் ஐயா.
சூப்பருங்க ஐயா.
ஒண்ணும் இல்ல.
ஏன்னா யாருக்கு சுக்கிரன் இருக்குதோ அந்த இடத்துல வீட்டுக்காருக்கு செவ்வாய் இருக்கணும், யாருக்கு செவ்வாய் இருக்குதோ அந்த இடத்துல அவங்களுக்கு சுக்கிரன் இருக்கணும். அப்படி இல்லைனாலும் அந்த சுக்கிரன் ஏழாம் பார்வை செவ்வாயை பார்க்கணும். இல்லைனாலும் செவ்வாய் 4 7 8 எங்கே பார்க்குதோ அங்கே இவங்களுக்கு சுக்கிரன் இருந்தால் இவங்க லைஃப்பில் 1000 சண்டை போட்டாலும் தாம்பத்திய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த பிரச்சனை வந்து இல்லைனாலே சண்டை எதுக்கு வருது?
ஆமாங்க ஐயா.
இப்போ உங்களுக்கு புரியுதா?
புரியுது ஐயா, புரியுது.
ஒன்று சத்தத்தவே காணுமே. இது அருமையான விஷயத்த சொன்னேன்.
புரியுது ஐயா, புரியுது புரியுது.
அதாவது புரியலன்னா நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. யாருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்குதோ, இப்போ எனக்கு வந்து சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்குது.
சரிங்க ஐயா.
இப்போ சொல்லுங்க, எனக்கு வந்து ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்தா, என்னுடைய மனைவிக்கு வந்து ரிஷபத்திலேயே செவ்வாய் இருந்தா, என்னுடைய காலம் முடிய வரைக்கும் என்னுடைய மனைவி கூடவே இருப்பாங்க, எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிப்பாங்க.
சரிங்க ஐயா.
நானும் சந்தோஷமா இருப்பேன், மனைவி சந்தோஷமா இருப்பாங்க. இப்போ புரியுதா?
புரியுது ஐயா.
புரியுதுங்க ஐயா.
ஐயா, விருட்சத்துல இருந்தாலும் எடுத்துக்கலாம்ல, ஏழாம் பார்வையா பார்க்கறது இல்ல ஐயா?
ரைட், எடுத்துக்கங்க. சுக்கிரனோட பார்வை செவ்வாய்க்கும், செவ்வாயோட பார்வை சுக்கிரனுக்கும், இந்த ரெண்டு கனெக்டிவிட்டி இருந்தாலே நீங்கள் பொருத்தத்துக்கு அப்பாற்பட்டு மெயின் இந்த பொருத்த ஜம்முன்னு இருக்கும். எப்படி?
சூப்பர் ஐயா. ஏப்பா, விருட்சத்துல செவ்வாய் இருந்தாலும் எடுத்துக்கலாம் ஐயா, ஏழாம் பார்வையா பார்க்கறது இல்ல.
நீங்கள் அதுதான் நானே சொல்லிட்டேனே. இப்போ ஒன்றும் இல்லைங்க, அந்யூன்யமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் இதில் வந்து சுக்கிரன் செவ்வாயை நான் எப்படி கிரியேட் பண்ணியிருப்பேன்னு சொல்லுங்கள்.
சுக்கிரன்கிறது பெண்ணுடையது, செவ்வாய்ங்கிறது ஆணை குறிக்குது, அப்படியாங்க ஐயா?
சந்தோஷம். சுக்கிரன்னா மாப்பிள்ளை, சுக்கிரன்னா பெண்ணு, செவ்வாய்னா ஆணு. நம்ம ஜோசியர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தால் இவங்க குடும்ப சந்தோஷத்தில் தாம்பத்திய வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு என்ன லாஜிக்குன்னு கேட்டிங்கன்னா, தாம்பத்தியம் எத்தனை மடங்குன்னு கரெக்டாக சொல்லுங்கள்.
இடம் ஐயா.
ஏன்?
ஏழாம் இடம் 12.
அது வந்து படுக்கை அறை, கட்டில் சுகந்த 12. தாம்பத்திய வாழ்க்கை எத்தனை மேடம்?
7 7 ஐயா.
வெரி குட், 7. அப்போ mesam வந்து காலச்சக்கரம். அப்போ இந்த காலச்சக்கரத்துக்கு, அப்போ காலச்சக்கரத்துக்கு